நண்டு, இறால்.
12 வயதில் கடத்தொழில் பழகினான். மறக்க முடியாத சம்பவம் என்னண்டா, பழைய நாளையில கரை பிடிச்ச மாதிரி இப்போ இல்லை.
நண்டு, இறால்.
12 வயதில் கடத்தொழில் பழகினான். பிறகு அந்த இந்த வரைக்கும் இதை செய்து கொண்டு தான் வாரோம். நடுக இந்த முறை தான் இந்த இவ்வளவு வயதுக்குள்ள நான் இதுவரையும் இந்த இப்படி ஒரு கோலத்தை காண இல்லை. இப்படி ஒரு குளிர் கோலத்தை மாரி மலைக்குள்ள இருப்போம். வீட்டில் பேருந்து கடலுக்கு வெளிக்கிட்டா தொழில் செய்து கொண்டே தான் இருந்தேன் நாங்கள். இப்போ அப்படியும் இப்படியுமாக பொழுதுகள் போகுது. மறக்க முடியாத சம்பவம் என்னண்டா, பழைய நாளையில கரை பிடிச்ச மாதிரி இப்போ இல்லை. அதுதான் மறக்க முடியாத சம்பவம். இதை கூட பெரும் கூடையில ஃபுல்லாக நண்டுகள் கொண்டு வரோம் நாங்கள், நறுக்கிறோம் நாங்கள். 500 ரூபாயில இருந்து விற்க நாங்கள் நிறைய நண்டு நறுத்து கொடுத்தோம் நாங்கள். ஒவ்வொரு நண்டு ஒரு கிலோவுக்கு நிற்கும் ஒன்று 200, ஒன்று 100 அப்படியெல்லாம் பிடிக்கிறோம். நான் உண்டையுமே எதிர்பார்க்கல இவ்வளோ நாளும். இப்போ நான் தனிமையாக தான் இருக்கிறேன். ஒரு தகர கொட்டு இல்லை மட்டும். தரட்டும், நான் சாப்பாடுக்கு போகவும் மாட்டேன், கஞ்சியும் கேட்கவும் மாட்டேன்.
50 பிப்பம், 60 பிப்பம், 10 பிப்பம். பெருநண்டு அப்படி கேட்கல. பெருநண்டு இப்போ விலை அதில் பிடிச்சா விற்போம், காசு வரும். இப்போ ஒன்றும் இல்லைன்னு நண்டே இல்லை. இப்போ உழைப்பு இல்லை. இப்படியே வந்து மழைக்கு தண்ணிக்கு நனைஞ்சு நனைஞ்சு போட்டு போக வேண்டியா. நான் 14 வயதில் தொழில் செய்ய வலிக்கணும். இப்போ 60 வயது. இப்போ அந்த வழி பிறக்குமன்ற இப்போ தைக்கும் இல்லை, ஒன்றுக்கும் இல்லை. இப்படி என்னன்னு மாசி வாங்குனீங்கண்டா ஒரு அளவுக்கு நண்டுகள் பார்ப்போம். இப்போ முந்தின உள்ள காலம் பழைய காலத்து ஆக்கள் எல்லாரும் மோசம் போட்டுனோம். இப்போ ஒரு 10 பேருக்கு உள்ளதான் தொழில் செய்கிறோம். அது இப்போ காணி தொழில்களுக்கு போடுவீங்கன்னா இப்போ நாங்கள் இப்போ 4-5 பேர் தான் இறாலண்டா இறாலுக்கு வருவோம். இறாலண்டா இப்போ பிடிவாடுகள் இல்லாததுல நாங்கள் 3 பேர் தான் இப்போ தொடர்ந்து திரிகிறோம். 3-4 பேர் தொடர்ந்து திரிகிறோம். அதுவும் இப்போ இறாலும் இல்லை. கடல் நீர் வகை இல்லாததுல ஒரு தரம் பாறையில் கணக்கை பிடிக்கிறான்னா ஒரு 4 கிலோ 5 கிலோ 6 கிலோ கொண்டு பிடிப்போம். கணக்கை வந்து வேண்டாம் இல்லையாண்டு சொன்னால் அதுவும் இல்லையாண்டு சொன்னால் கொஞ்சம் பிடிச்சோம்னா அப்படியே கரைக்கி தான் கொண்டு போகிறது.